இப்பொழுது நம் நகருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய தொண்ணூற்றி ரெண்டு வயது இளைஞர் கவிஞர் முத்தரசு ஐயா அவர்கள் ஏற்புரை வழங்க வருகிறார்.
அமுதென ஒரு பொருள் உண்டெனக் காட்டும் தாய் தமிழுக்கு என் தலையாய வணக்கம். அன்னை தமிழால் அமுதம் பொழிந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். அவரை பற்றி நான் எழுதிய புத்தகத்திற்கு மதிப்புரை எழுதிய மதிப்புரை தந்து உரையாற்றிய அன்பு தம்பி நரேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஏற்கனவே நம்முடைய மாபெரும் தலைவர் மனிதருள் மாணிக்கம், பெருந்தன்மையான மனிதர், பெருந்தன்மையான மனிதர். இந்த சொற்களை தவிர அவருக்கு வேறு ஒன்றும். நம்முடைய ராஜேந்திரன் அவர்கள் எதை தொட்டாலும் முழுமையாக செய்ய வேண்டும் என்று அன்பானவர், அடக்கமானவர், அமைதியானவர், ஒழுக்கமானவர், பண்பாளர், அறிவாளி. அவர் ஏதாவது அவர் தாமே கற்றுக்கொண்டு தம் குடும்பம் நடத்துவதற்கு கோடி தேடி குவித்து பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கருதியவர் இல்லை. அந்த மாமனிதரை பற்றிய ஒரு அருமையான விழாவை வழக்கறிஞர் கண்ணன் அவர்களும் அருண் அவர்களும் இதோ அமர்ந்திருக்கிற முத்துலட்சுமியினுடைய திருவருளால் இத்தனை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன். தமிழ் பெரும் சான்றோர்களே, தாய்மார்களே, ராஜேந்திரன் அவர்களை பற்றி பேசுவதானால் ஒரு மணிக்கணக்காக அவரே ஒரு இலக்கியம், அவர் ஒரு இலக்கியம். இலக்கிய நினைவு விருது வழங்கும் விழா என்று சொல்கிறார்கள். ராஜேந்திரன் அவர்களே ஒரு இலக்கியம். நான் அவர்களை திருவள்ளுவராக பார்க்கிறேன். நரேந்திரன் புத்தக தேனி, புத்தக பூக்களின் தேனி நரேந்திரன். அவருக்கு போயில் அவருடைய வீட்டுக்கு போயிருந்த போது ஒரு புத்தகத்தை பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினோரு பக் பதினாறு பக்கங்கள். பாவேந்தர் எழுதிய ஐம்பத்தாறு நூல்களின் அடக்கம். நல்லா கவனிக்கணும். ரொம்ப இலக்கிய அமைப்புகளின் சார்பில் வந்திருக்கிற பேரறிஞர்கள் இங்கே இருக்கிற அவை இது. இதில் நான் தப்பும் தவறுமாக பேசக்கூடாது என்று எனக்கு தெரியும். அவர் ஒரு புத்தக பூக்களின் தேனி. தேவதாஸ் அவர்கள் கூட்டம் நடத்துவதற்கு நான் இடம் கொடுக்க வேண்டும் என்பதனால் ஒரு சில மணித்துளிகளில் உரையை முடித்துக் கொள்வதுதான் நாகரிகம் என்பது எனக்கு தெரியும். அவருடைய வீட்டிலே பார்த்த புத்தகத்தை பார்த்த பிறகுதான் நான் பாவேந்தரின் இலக்கிய வானம் என்பது பற்றி எழுத வேண்டும் என்று தீர்மானம் செய்தேன்.
என்ன நரேந்திரன், இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பக்கங்களை உடைய ஒரு புத்தகம். நாங்கள் பழைய காலத்தில் படிக்கிற போது சீவக சிந்தாமணி என்று ஒரு நூல், அதை நச் உச்சி மேற்புலவர்கள் நச்சினார்க்குரியர் உரை எழுதியிருக்கிறார். அது தலையணை மாதிரி இருக்கும். அதை விட பெரிய தலையணையாக இருந்தது இந்த புத்தகம். அதை பார்த்த உடனே, தம்பி ஒரு சில திங்கள் ஒரு முப்பது நாள் நாற்பது நாளைக்கு இதை என் கையிலே கொடுத்தாக வேண்டும், நான் பாவேந்தரை பற்றி ஒரு நூல் எழுத வேண்டும் என்று இருக்கிறேன். அப்போது வந்ததுதான் பாரதிதாசனை பற்றி நான் பா ஒரு பெரிய நூல் எழுதி பாவேந்தர் விருது பெற வேண்டும் என்றே ஒரு குறிக்கோள் அப்போதுதான் இருந்தது. அந்த குறிக்கோள் தான் அந்த புத்தகத்தை என்னை பார்த்தது பார்த்து எழுதச் செய்து ஒரு நூற்றி ஐம்பது பக்கங்கள் பாவேந்தரின் இலக்கிய வானம் என்று எழுதின. நான் எழுதலை, என்னுடைய உணர்வு எழுதியது, என்னுடைய தமிழ் தாகம் எழுதியது, என்னுடைய தமிழ் பற்று எழுதியது. நான் எழுதியது என்று ஒரு நாளும் அதை சொல்ல மாட்டேன். நான் எழுதவில்லை, என்னுடைய உணர்வுக்கு இரையாக இருந்தது அவர்தான். அந்த நரேந்திரன் புத்தக பூக்களின் தேனி என்று தான் நான் சொல்லுகிற இடங்களெல்லாம் சொல்லுகிறேன். அவர் வீட்டு புத்தகம்தான் பாவேந்தர் விருதை வாங்கி கொடுத்தது. நான் ஏற்கனவே இன்றைய தலைவர் ராஜேந்திரன் பற்றி சுருக்கமாக சுருக்கமாக சொன்னால், திருக்குறளிலே பத்து உடைமைகள் இருக்கின்றன. என்ன தம்பி அது பார்த்துருக்கீங்களா? பத்து உடைமைகள்: அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறை உடைமை, அப்புறம் இருக்கிற அமைதியாக இருக்கிற ஒரு உடைமை. அது அறத்துப்பால் ஐந்து உடைமையைப் போல பொருட்பால் ஐந்து உடைமை வைக்கிறார். அறிவுடைமை, உள்ள ஆழ்வினை உடைமை, ஊக்கமுடைமை, பண்புடைமை, நாடுடைமை. இந்த பத்து உடைமைகளும் மொத்தமாக பெற்றவர் ராஜேந்திரன். பத்து உடைமைகளும் மொத்தமாக பெற்றவர் ராஜேந்திரன். நான் இதை அறிந்து சொல்லுகிறேன், அவரோடு பழகி சொல்லுகிறேன், அவரோடு நட்பு கொண்டு தெரிந்து சொல்லுகிறேன், தெரியாமல் சொல்லவில்லை. மிக மிக அடக்கமானவர். அவர்தான் ஆசிரியர், அவர்தான் மாணவர். அவர் கோடி தேடி குபேரனாக வாழ வேண்டும் என்று எண்ணாத ஒரு அறிவாளி. அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள் என்ற குறளுக்கு இலக்கியமாக வாழ்ந்தவர். அவர் நிறைய தேடி இருக்கலாம். இந்த நிழற்படம் எடுப்பதை தொழிலாக ஆக்கிக்கொண்டு நிறைவாழ்வு வாழ்ந்த அந்த மா அந்த மாணிக்கத்தை இன்றைக்கு பெரும்பாலும் இலக்கிய நினைவுகளாலே விருது வழங்கி கொண்டாடுகின்ற இந்த பிள்ளைகளை, அவருடைய துணைவியாரை, வாழ்க்கை துணைவியாரை நான் மனதார பாராட்டுகிறேன். முதலாவதாக பாவேந்தர் நடித்ததெல்லாம் தமிழ், தமிழ், தமிழ். அவர் கண்டது தமிழ், கற்றது தமிழ், உண்டது தமிழ், உணர்த்து உணர்த்தியது தமிழ், கற்பித்தது தமிழ், கற்றது தமிழ், பயின்றது தமிழ், பயிற்று வித்தது தமிழ், உணர்ச்சியோடு எழுதிய பாடல்கள்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று ஒரு பாடல் கேட்டிருப்பீர்கள். அதுதான் அவர் எழுதியது. ஒரு ரெண்டு நாலு சொற்களில் ரெண்டு உவமை எழுதுகிறார். இந்த மாம்பழத்தை பார்க்கிறார், அது தணல் நிற மாம்பழம் என்கிறார். தணல் நிற மாம்பழத்தில் தமிழ் நிகர் சுவையை கண்டாள். இப்படி ஒரு வரியில நாலு சொற்களிலே ரெண்டு உவமைகளை எழுதிய அறிஞர் யாரும் இல்லை. திருவள்ளுவர் திருக்குறளில் ஒன்னே முக்கால் அடியில் ஒரே குறளில் நாலு உவமை எழுதுகிறார். இப்படி இலக்கிய ரசனைகளை கொட்டி கிடந்து தமிழ் த தாரை வார்த்து தமிழர்களுக்கு தந்த இந்த இனம் எழ வேண்டும், வாழ வேண்டும், தமிழ் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும் என்று பாடுபட்டவர். எது செய்ய நாட்டுக்கே என துடித்த சிங்கமே, இன்றே இன்றே புது நாளை உண்டாக்கி புத்துணர்வை குணருவா இங்கே, இதுதான் நீ செய்யத்தக்க எப்பணிக்கும் முதற்பணியாம் எழுக நன்றே என்று சொன்னவர். தாய்மொழி தமிழ் பள்ளிகளிலே விளங்க வேண்டும். ஆனந்த இவன் சொல்லக்கூடாது, ஆங்கிலம் படிக்க வேண்டியதுதான். ஆங்கிலம் படிப்பதனால அறிவியல் வளரும், அது வேறு செய்தி. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் பயிற்று மொழியாக இன்னும் ஆக்கப்படவில்லை என்ற தேக்கம் இருக்கிறது. நினைக்கவே நெஞ்சம் நடுங்குகிறது. அன்புக்குரியவர்களே, பாவேந்தரை படித்து பாருங்கள். குடும்ப விளக்கு எழுதியிருக்கிறார். இருட்டு இருக்கு, அந்த இருட்டை விளக்குவதற்கு ஒரு உவமை சொல்லுகிறார். மிக அது மிக அருமையான உவமை. அவர் ஏற்கனவே நீலம் கரைத்த நிறைகுடத்தின் உட்புறம் போல் ஞாலம் கருப்பாக்கும் நள்ளிருள் என்கிறார். நீலம் கரைத்த குடம் நம்ம பார்த்துருக்கோம், அதை உள்ளே பார்த்தா எப்படி கருமையாக இருக்குமோ அப்படி இருக்கிறார். அந்த பொழுது விழுகிற தன்மையை தொட்டி நீளத்தில் சுண்ணாம்பு கலந்த கலப்பு என இருள் தன் கட்டு குலைந்தது என்கிறார். யாரும் எந்த கவிஞனும் அவர் பாரதிக்கு தாசன் தான். ஆனால் பாரதியை விட்டடி எட்டடி தள்ளி பாய்ந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். நான் பாவேந்தர் விருது பெற்றதை கண்ணன் நம்முடைய முதல் களத்துக்கு ஒரு முப்பத்தாறு பக்கம் அச்சிட்டு கொடுத்திருக்கிறார். நான் எண்ணி பார்க்கிறேன், பாவேந்தர் விருது விருது பெற வேண்டும் என்று உணர்ச்சியோடு எழுதப்பட்ட நூல் எனக்கு உங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. தாய்மார்களே, சான்றோர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை கண்டு இந்த கருத்துக்களை பற்றி பரிமாறிக்கொள்வதிலும் நம்முடைய இதய ராஜேந்திரன் அவர்களுடைய இதயம் பற்றி கூறி பெருமைப்படுவதிலும் இது மிக சுருக்கமாக ஏற்கனவே இன்னும் ஒரு அமர்வுக்காக தேவ தேவதாஸ் காத்திருக்கிறார். ஆகினால் இந்த அளவிலே என்னுடைய உரையை நிறுத்தி படியுங்கள், குடும்ப விளக்கு படியுங்கள். பாட்டு மிக எளிமையானது. ஒரு பெண் உண்ணப்போகிற போது கடைசியாக வீட்டுக்காரி சாப்பிடுவான். உணவருந்த போகிறாள், அப்பம் உண்டாள் சீனியோடு பார்த்த இந்த மாம்பழத்தினுடைய சுவையை தமிழகர் சுவை கொண்டாள். அதுக்கு பிறகு கணவனுடைய அன்பான உள்ளத்திற்கு இது நிகராகுமோ என்று சொல்லுகிறாள். அப்படி குடும்பத்தை பற்றி நிறைய எழுதியிருக்கிற கோவேந்தர் இந்த பாவேந்தர், இந்த பாவேந்தர் விருது பெற்ற வகையிலே என்னை பாராட்டுகின்ற இந்த அமைப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை கண்டு பேசுவதில் கருத்து பரிமாற்றத்திற்காக கிடைத்த காலத்தை ஒரு பொற்காலமாக கருதுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், இனிய வணக்கம்.
ஐயா அவர்கள் பேச பேச இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்பத்தேன் வந்து பாய் இது காதினிலேன்னு பாரதியார் சொன்ன மாதிரி ஐயா அவருடைய தமிழ் கேட்க கேட்க ரொம்ப இனிமையாக இருக்கும். இந்த அரங்கில் ஏற்புரையாக வாழ்த்துரையாகவும் மிகச்சிறப்பான ஒரு உரையை வழங்கிய கவிஞர் முத்தரசு ஐயா அவர்களுக்கு இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நினைவேந்தல் நிகழ்வு இந்த அமர்வு இதோடு நிறைவு பெறுகிறது.